Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்ப தலைவர்களுக்கு வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போகிறதாக சிஎம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் வந்து குடும்ப தலைவராக வந்து குடும்ப தலைவிகள் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நம்மளுடைய குடும்ப தலைவரை வந்து குடும்ப தலைவர்களாக எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணுறது, ஸோ என்ன ரீசன் கொடுக்கறது, கரெக்டான ரீசன் கொடுத்தா தான் அவங்க மாற்றுவாங்க. ஸோ என்னென்ன ரீசன் கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து T N P D S website open பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ஃபஸ்ட்டு லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஸ்மார்ட் கார்டில் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அது லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பயனாளர் உள்நுழைவு அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலில் உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் என்ன ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதை கொடுத்துட்டு கேப்சா என்ட்ரு பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி ஜென்ரேட் ஆகும். அந்த ஓடிபியை நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் டீட்டம் டீட்டெயில் எல்லாமே இதில் காட்டும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அட்ரஸ்ஸு எல்லாமே இதில் காட்டும். இதில் வந்து குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப தலைவர் பார்த்தீங்கன்னா ஜென்ஸாக இருப்பாங்க. ஸோ இதில் இப்போ வந்து உங்களுடைய ஃபேமிலியில் வந்து இதில் நாலு பேர் இருப்பாங்க. தாய், மகள், சகோதரி அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ வந்து இதில் வந்து உங்களுடைய வீட்டில் அம்மா, தங்கச்சி, அக்கா, ஸோ அம்மா, ஸோ இவங்க மூணு பேரில் யாருனா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து குடும்ப தலைவராக நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த தௌசண்ட் ருபீஸ் வந்து கிடைக்கிறதுக்கு எலிஜிபிள் ஆகும். ஸோ இதில் நாலு பேர் இருக்காங்கன்னா ஸோ அதுக்கு நீங்கள் சரியான ரீசனையும் நீங்கள் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் இப்போ வந்து நம்ம மாற்றிக்கலாம். இதில் அட்டை பிளவுகள் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு புதிய கோரிக்கை அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே சேவை தேர்வு செய்யவும் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத் தலைவர் உறுப்பினர் மாற்றம் அப்படின்ட்டு இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுடைய குடும்ப உறுப்பினர் டீட்டெயில் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ஸ் இருப்பாங்க. ஸோ இதில் வந்து இப்போது யார் இப்போ இதில் ஃபோட்டோஸ் மாற்றணும் அப்படின்னா நீங்கள் இதில் வந்து பதிவிறக்கம் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதை கூட நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் வந்து நீங்கள் யாரை குடும்ப தலைவராக போட போகிறீங்களோ அந்த ஆப்ஷன் ரைட்டு சைடில் இருக்கிற பென் மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா தாயின்னு இருப்பாங்க. ஸோ அவங்க நேமை வந்து நம்ம ஃபேமிலி ஹெட் அப்படின்றத நம்ம மாற்றிக்கலாம்.
இப்போ குடும்பத் தலைவராக இருக்கிறவங்க வந்து மகனாக நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இப்போ வந்து இதில் இந்த நாலு பேரில் வந்து யார் லேடிஸோ அவங்கள வந்து ஃபேமிலி ஹெட்டு ஹெட்டாக நம்ம இப்போ போட போகிறோம். அந்த ஃபேமிலி ஹெட்டாக இருக்கவங்கள வேறு எதனா இவங்களுக்கு அவங்க என்ன வேணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அதை வந்து நீங்கள் மகனா மகளா அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதை கரெக்ஷன் இதை வந்து நம்ம மாற்றிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து ஃபோட்டோவை மாற்றணும். ஸோ இப்போ வந்து குடும்பத் தலைவரை நம்ம மாத் மாற்றிருக்கோம். ஸோ அவங்களுடைய ஃபேமிலி ஹெட்டாக யாரை மாற்றணுமோ அவங்கள வந்து அவங்களுடைய ஃபோட்டோஸை நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோட்டோஸ் ப்ளஸ் அவங்களுடைய டாக்குமெண்ட்டை நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுடைய ஃபோட்டோவை நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோ மாறிடுச்சு. இப்போ வந்து சரியான ரீசனை வந்து நம்ம என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இதில் வந்து சரியான ரீசன் இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ஸு ஒரு லேடிஸ், ஸோ நாலு பேர் இருக்கிறதுனால அவங்க வந்து ஜென்ஸை வந்து we are married so apply for new card அப்படின்றத நான் கொடுத்துக்கலாம். எனக்கு தனியாக நான் கார்டு அப்ளை பண்ண போகிறேன், அதனால் நான் இது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் மென்ஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன ரீசன் கொடுக்குறீங்களோ அது கரெக்டான ரீசனாக இருந்தது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. ஸோ நீங்கள் நார்மலாக ரீசன் ரீசனபிளாக இல்லாத ரீசனாக நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிம் ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதை க அதை பார்த்துக்கோங்க. ஸோ என்னென்ன ரீசன் கொடுக்கலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து we are married so apply for new ration card அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ வந்து நம்ம அதை தமிழில் நம்ம அப்படியே கொடுக்கலாம், தமிழை டைப் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் கூகுள் இன்புட் டூலை யூஸ் பண்ணிக்கோங்க. கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு கூகுள் இன்புட் டூல் தமிழ் அப்படின்ட்டு டைப் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ அது நீங்கள் இங்கே அப்படியே தமிழில் டங் இங்கிலீஷை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். எங்களுக்கு கல்யாணம் ஆகிவிட்டது, ஸோ எங்களுக்கு தனியாக கார்டு அப்ளை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு நீங்கள் டங் இங்கிலீஷில் யூஸ் பண்ணி நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு இதை அப்படியே காப்பி பண்ணி நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இதை காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு சரியான ரீசன் ரீசனாக இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தோன்னே அவங்க ஒரு அக்செப்ட் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இதில் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஒரு நாலு பேர் இருக்கிறதுனால இதில் வந்து மகன், தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கிறதுனால ஸோ இது வந்து இந்த ரீசனை நம்ம கொடுத்துட்டோம். இப்போ வந்து ஃபேமிலியில் வந்து ரெண்டு பேர் தான் இருப்பீங்க, ஃபே ஜென்ஸு லேடிஸு ப்ளஸ் ஒரு குழந்தைங்க இருப்பாங்க. ஸோ அவங்களும் வந்து என்ன ரீசன் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த ரெண்டு ரீசனும் நீங்கள் கொடுக்கலாம். Husband is not earning some medical problem அப்படின்னு சொல்லி இது கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா my wife want to manage my family, இந்த ரெண்டு ரீசனில் எதனா ஒரு ரீசனை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் நீங்கள் அந்த ஆப்ஷனில் கொடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்து ஃபேமிலி ஹெட் தங்கச்சி இல்லைன்னா கூட்டு ஃபேமிலியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு நான் கொடுத்த we are married so apply for new card அப்படின்ற அந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை husband and wife one sons daughters யாருனா இருக்காங்க அப்படின்னா இந்த ரெண்டு ஆப்ஷனில் எதனா ஒரு ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஸோ ரீசன் வந்து கரெக்டாக இருக்கணும், அதுக்காக தான். ஏன்னா ரீசன் கரெக்டாக இருந்தது அப்படின்னா உடனே அப்ரூவல் பண்ணிவிடுவாங்க. இப்போ வந்து யாரை போடுறீங்களோ அவங்கள வந்து குடும்பத் தலைவராக வந்து அவங்களுடைய ஆதார் கார்டை வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. இல்லை ரெண்டு மூணு ரீசனுக்காக மாற்றுவாங்க. ஃபேமிலி ஹெட்டு வந்து இறந்துருப்பாங்க, இறந்துருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய டெத் சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். டைவோர்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னா டைவோர்ஸ் சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து அப்லோ பதிவேற்றம், ஆதார் கார்டை அப்லோட் பண்ணிவிட்டு பதிவேற்று அப்படின்றது ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பதிவேற்றம் கொடுத்துட்டோம். ஏன்னா இப்போ நம்ம வந்து குடும்பத் தலைவர், ஸோ பதிவேற்றம் கொடுத்துட்டோம். ஏன்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே நம்ம குடும்பத் தலைவரை வந்து நம்ம மாற்றணும். ஏன்னா அது வந்து டிக் பண்ணாமல் விட்டுட்ருக்கோம். உங்களுக்கு நான் காட்டுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத் தலைவரை மாற்றணும், ஏன்னா நம்ம அதை சேவ் கொடுக்காம விட்டுருக்கோம். ஸோ இப்போ வந்து லேடிஸை வந்து குடும்பத் தலைவராக நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இவங்களை வந்து இவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ஆப்ஷனை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் சைடில் ரைட் டிக் இருக்கும். நீங்கள் இதை செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் டிக்கை நீங்கள் கிளிக் பண்ணாதான் அது அப்ரூவல் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும் உறுப்பினர் விவரம் மாற்றப்பட்டது அப்படின்ட்டு வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு அதேமாரி ரைட் சைடில் இருக்க டிக்கை நீங்கள் கிளிக் பண்ணிவிடுங்க. உறுப்பினர் விவரம் மாற்றப்பட்டது. ஸோ நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த ரைட் டிக்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணாதான் அது வந்து அது சேவ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் குடும்பத் தலைவராக நம்ம சேஞ்ச் ஆகிடுச்சு. அவ்வளோதான். ஸோ சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்து எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு பார்த்துட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு பதிவு செய்ய அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஜென்ரேட் ஆகிடுச்சு. இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் ஃப்ரீக்வன்சியாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பரை யூஸ் பண்ணி, ஆனால் நீங்கள் இதுக்கு எடுத்துகிட்டு நேரில் போகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஆன்லைனில் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களே அதை ஆன்லைன்லேயே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ப்ராசஸ் சக்ஸஸாக இல்லையா அப்படின்றத உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இதில் வந்து முகப்புக்கு செல் அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு அட்டை தொடர்பான சேவை நிலையை அறிய அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அங்கே காப்பி பண்ண ரெஃபரன்ஸ் நம்பரை இங்கே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கோரிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது, ஆவண சரிபார்ப்பு, துறை சரிபார்ப்பு, தாலுக்கா வழங்கல் அதிகாரியின் ஒப்புதல் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ ஃபோர் ஸ்டேஜில் இருக்குது. இந்த ஃபோர் ஸ்டேஜும் உங்களுக்கு கடன் ஆனவுடனே உங்களுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி ஹெட் நேம் வந்து மாறிடும். ஸோ நீங்கள் ஃப்ரீக்குவென்சியாக உங்களுடைய ஸ்டேட்டஸை நீங்கள் ஆன்லைன்லேயே செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.